இந்த உலகில் மனிதர்களுக்கு கிடைக்கும் பல பொக்கிஷங்களில் மிகவும் விலைமதிப்பற்றது எது? சிலர் செல்வம் என்பார்கள், இன்னும் சிலர் புகழ் என்பார்கள். ஆனால் உண்மையான பொக்கிஷம் அறிவு. அறிவை பெறும் பாதையில் இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று பணிவின் வழி, மற்றொன்று அகம்பாவத்தின் வழி. இந்த இரண்டு வழிகளும் ஒருவரை எங்கு அழைத்துச் செல்கின்றன என்பதை பற்றிய கதை இது. ஒரு கிராமத்தில் ஆதித்தன் என்ற அறிவாளி வாழ்ந்து வந்தான். செல்வமும் நூற்றுக்கணக்கான புத்தகங்களும் நிறைந்த பெரிய வீட்டில் அவன் வசித்தான். சிறு வயதிலிருந்தே அவனது கூரிய அறிவை பார்த்து எல்லோரும் பாராட்டினர். அந்த பாராட்டுகள் அவனுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக அகம்பாவத்தை விதைத்தன.
இங்கு நான் சொல்வது மட்டும்தான் சரி, மற்றவையெல்லாம் வீண். நான் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை கற்றுத் தேறினவன்.
ஆதித்தன் பெருமையாக நின்று யாராவது பேசும்போது இடைமறித்து பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்தான்.
அதே கிராமத்தில் ஞானேந்திரன் என்ற மற்றொரு அறிவாளி இருந்தான். அவன் எளிய குடிசையில் வாழ்ந்தான். பல ஊர்களுக்கு பயணித்து ஏழைகள், வயதானவர்கள் என பலரிடமிருந்தும் கற்றவன்.
அறிவென்பது எப்போதுமே சரியான வழியை காட்டும். இது எல்லாம் என் குருவின் அருள்.
ஆதித்தனுக்கு ஞானேந்திரனின் அமைதி எரிச்சலாக இருந்தது. ஒரு நாள் சந்தையில் மக்கள் கூடியிருந்த போது ஆதித்தன் சவால் விடுத்தான்.
ஞானேந்திரா, உனது அறிவு உண்மையா? வா, நம் கிராம குரு முன்னிலையில் வாதம் செய்வோம். யார் சிறந்த அறிவாளி என்று உலகம் அறியட்டும்.
ஏன் இப்படி? ஆதித்தன் தேவையில்லாமல் அகம்பாவம் கொள்கிறான்.
ஆதித்தா, வாதத்தால் என்ன பயன்?
அது என் அறிவை நிரூபிக்கும். உன்னுடையது வெறும் மௌனம் என்பதை காட்டும்.
ஞானேந்திரன் வேறு வழியின்றி சவாலை ஏற்றுக்கொண்டான். அடுத்த நாள் கிராமமே இருவரின் வாதங்களை கேட்க வந்தனர்.
ஞானேந்திரா, சமஷ்டிக்கும் வியஷ்டிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? பிரம்மம் என்பதன் இறுதிப் பொருள் என்ன? தெரிந்தால் சொல்லு. இவை அனைத்தும் நான் மனப்பாடம் செய்தவை.
ஞானேந்திரன் அமைதியாகவும் எளிமையாகவும் பதிலளித்தான். அவன் சொன்னது மக்களுக்கு புரியும்படியாக இருந்தது. நீ முழுமையாக பதிலளிக்கவில்லை. உன் அறிவு ஏட்டு சுரைக்காய் போல.
ஆதித்தா, அறிவின் பயன் மற்றவர்களுக்கு புரியும் போதுதான் அதன் உண்மை வெளிப்படும்.
ஆதித்தன் ஞானேந்திரனின் அமைதியால் இன்னும் எரிச்சலடைந்தான். அவன் அவனது எளிமையை கிண்டல் செய்யத் தொடங்கினான்.
ஆதித்தா, ஞானேந்திரா, நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் கற்ற அறிவுகளில் உங்களுடையது எது? மற்றவர்களிடமிருந்து பெற்றது எது?
ஆதித்தன் பதிலளிக்க முடியவில்லை. தான் கற்ற அனைத்தும் மற்றவர்களிடமிருந்தே வந்தது என்பதை உணர்ந்தான். அவன் தலையை கவிழ்த்து கொண்டான். ஞானேந்திரா, நீ பதிலளி.
குருவே, நான் கற்ற அனைத்தும் நூல்கள், ஆசிரியர்கள், உலகம் ஆகியவற்றிலிருந்துதான். அறிவு எனக்குள் அமைதியை கொடுக்கிறது, அகம்பாவத்தை அல்ல.
குரு ஞானேந்திரனையே வென்றதாக அறிவித்தார். மக்கள் ஆர்ப்பரித்தனர்.
ஞானேந்திரா, நான் என் அகம்பாவத்தால் என் அறிவையே இழந்தேன். உண்மையான அறிவு அகம்பாவம் கொள்ளாது என்பதை புரிய வைத்தாய். என்னை மன்னித்துவிடு.
ஆம், அகம்பாவம் என்பது அறிவு பயணத்தின் மிகப்பெரிய தடை. ஒருவர் எவ்வளவு கற்றிருந்தாலும் அகம்பாவம் கொண்டால் அவரது அறிவு யாருக்கும் பயன்படாது. உண்மையான அறிவு எப்போதும் பணிவுடனே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அறிவுடன் நடந்து கொள்கிறீர்களா அல்லது அகம்பாவத்துடன் இருக்கிறீர்களா? சிந்தித்துப் பாருங்கள். நண்பர்களே, இந்த கதையை உருவாக்குவது எளிதல்ல. உங்களின் ஆதரவுதான் எனக்கு வலிமை. வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணவும் மறக்காதீர்கள். முழு வீடியோவை முடிவு வரை பார்த்து ஆதரியுங்கள்.